வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்றில் இருக்கிற துணை படத்துக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். கங்கை கொண்ட சோழபுரம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க. பதிமூணாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கொஸ்டின், முதலாம் ராஜேந்திர சோழன் ஏன் கங்கை கொண்ட சோழன் என்று அழைக்கப்படுகிறார்? ஆன்சர் வந்து பதிமூ பதினோராவது பக்கம் இருக்குது. அது சிங்கமுக கிணறு குறிப்பு எழுதுக. அடுத்து சோழகங்கம் கங்கையும் பேரே பேரேரியும் சிறப்பியாது. ரெண்டுமே பதிமூணு பதினோராம் பக்கம் இருக்குது. முதல் பேஜ் நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ பதினோராம் பக்கம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம். இதை நீங்கள் எப்படி எழுதணும்னா, முதலாம் ராஜேந்திர சோழன் சொல்லி முதல் எழுதிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வடநாடுன்னு இருக்கா, வடநாடுலேருந்து என்கிறோம் வரைக்கும் எழுதிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் முதலாம் ராஜேந்திர சோழன் போட்டு வடநாடுலேருந்து என்கிறோம் வரைக்கும் எழுதிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சிங்கமுக கிணறு குறிப்பு எழுதுக இருக்குது. ஆன்சர் வந்து நமக்கு பதிமூணாவது பக்கம் இருக்குது. நமக்கு பதிமூணாவது பக்கம் பாருங்கள், சிங்கம் ஒன்றுன்னு சொல்லியிருக்கா, அதுலேருந்து இருக்கிறது அது அதுதான் சிங்கமுக சிங்கமுக கிணறு என்றார். சிங்கம் போன்ற வடிவத்தில் இருக்கும் இந்த சிற்பத்தின் வயிற்றிலேயே ஒரு வாயில் இருக்கிறதுன்னு எழுதிட்டு அதுதான் சிங்கமுக கிணறு எனப்படும். அவ்வளோதான். இது ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சோழகங்கம் பேரேரியின் சிறப்பு யாது? ஆன்சர் நமக்கு பதினோராவது பக்கம் கொடுத்துருக்காங்க. புக்கில் வந்து பதினோராவது பக்கம் எடுத்துக்கோங்க. பதினோராம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த படத்துக்கு படத்துக்கு சைடில் நாலாவது பேஜ் நாலாவது லைனில் பாருங்கள், சோழகங்கம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. அதிலிருந்து பாசன வசதி பெறுகின்றன அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சோழகங்கம் இருக்கு பாருங்கள், அதிலிருந்து பெறுகின்றன வரைக்கும் நமக்கு வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நீங்கள் வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு உங்கள் ஊரின் சிறப்புகளாக நீங்கள் எவற்றை கூறுவீர்கள்? இது வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு ஊரில் நீங்கள் வந்து இருக்கீங்க, உங்கள் ஊரில் வந்து என்ன சிறப்புன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இது வந்து இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நீங்களாக தான் எழுத முடியும். ஸோ வந்து நீங்கள் அது ஆன்சரை வந்து கொஸ்டினை பார்த்து நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊரோட சிறப்பை வந்து நீங்கள் வந்து எழுதிக்கோங்க.